உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடியது ஆனி மாத ராசி பலன்கள், ஆனி மாத வார ராசி பலன்கள். ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை, ஜூலை மாதம் ஏழாம் தேதி முதல் ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி வரை உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். முதல் ராசி மேஷ ராசி. மேஷ ராசி நேயர்களே, அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் முடிய மேஷ ராசி. மேஷ ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். முதலாவதாக மேஷ ராசி அப்படின்னு சொல்லும் போதே நீங்க இந்த ராசிக்கு ரொம்ப அவஸ்தைகளை நிறைய பட்டாச்சு, நிறைய விஷயங்கள்ல அடிபட்டு வந்தாச்சு. அதாவது சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சுபமா முடியும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள்லாம் தடங்களாகவும் தாமதமாகவுமே தான் இந்த ராசிக்கு போனது. திருமண விஷயமா இருக்கட்டும், ஏதாவது ஒரு சர்ப்பதோஷம் காரணமாக நின்று போனது, ஜாதகம் பார்த்து நின்று போனது. அதே போல சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது நம்ம ஒரு ஒரு வேலை விஷயமா இருக்கட்டும், ஏதாவது ஒரு சில விஷயங்கள் பண்ணும்போது இந்த மேஷ ராசிக்காரர்கள் அவ்வளவு சிரமப்பட்டீங்க. கொஞ்சம் நெஞ்ச சிரமங்கள் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கும் சிரமப்பட்டுண்டு தான் இருக்கீங்க. இன்னைக்கு ஒரு சில காலகட்டத்தில் நமக்கு ஏதாவது சரியா வருமா, அடுத்தடுத்து நமக்கு ஏதாவது ஒரு சில விஷயங்கள் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனால் கவலைப்படாதீங்க, உங்களுக்கும் நல்ல நேரம் வரும். உங்களுக்கும் சில சுப சில சுபிக்ஷமான நல்ல நேரங்கள், நல்ல விஷயங்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கும் வரும். என்றைக்குமே நம்ம ஜாதகம் அப்படிங்கிறது எதிர்காலத்தை நம்ம பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்ம எப்படி இருக்கணும், நம்ம என்னென்ன செய்யணும், நமக்கு தடங்களாக்க அடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம முக்கியமாக ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுலேயும் நம்ம இந்த கிரகநிலை மாற்றங்கள் அப்படின்னு சொல்கிறோம். கிரகநிலை மாற்றங்கள்னா என்ன? இப்போது நேற்று இருந்த மாதிரி இன்னைக்கு இருக்காது, இன்னைக்கு இருந்த மாதிரி நாளைக்கு இருக்காது. அதுதான் அதில். அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய கிரக நிலை மாற்றம் அப்படின்னு சொல்லும்போது மேஷத்துல கிரகங்கள் கிடையாது, ரிஷபத்துல சுக்கிரன். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்துல சூரியன் குரு, கடகத்துல புதன், சிம்மத்துல செவ்வாய் கேது. அது கன்னில கிரகங்கள் கிடையாது, துலாத்துல வந்து சந்திரன், விருச்சகம் தனுசு மகரத்துல கிரகங்கள் கிடையாது, கும்பத்துல சனி ராகு, மீனத்துல கிரகங்கள் கிடையாது. இதுதான் கிரக அமைப்பு. ஸோ இந்த கிரக அமைப்பை வைத்து கோச்சார ரீதியாக இப்பொழுது உங்களுக்கு எப்படி நடக்கும், என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் இந்த மேஷராசி பலன்கள். இது கோச்சாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகம்னு ஒன்று இருக்கு. நீங்கள் பிறந்த ஜாதகம் தான் சுய ஜாதகம், பிறந்த ஜென்ம ஜாதகம், உங்கள் ஜென்ம ஜாதகம் அப்படியே உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம். அப்போது நம்ம இந்த கிரகநிலை இப்படி இந்த கோச்சார ரீதியாக இந்த கிரகநிலை அமைப்பை வைத்து இந்த வாரம் எப்படி இருப்போம், இந்த வாரம் என்ன பண்ண போறீங்க. போன வாரம் அப்படியே ஓடித்து ஏதோ பலன்கள் கேட்டிருப்பீங்க, ஓடித்து. ஆனால் இந்த வாரம் அப்படிலாம் இல்லை. இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆர்டினரியாக சில விஷயங்கள்லாம் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஆர்டினரியாக சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதில் வந்து முதல் விஷயம் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் குடும்பம் அப்படின்னு எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் முதல்ல விட்டு கொடுத்து போகணும். எல்லா விஷயத்திலுமே சில விஷயங்கள்ல நம்ம விட்டு கொடுத்து குடும்பத்தில் சண்டை சச்சரவை கூடியமான வரையில கணவன் மனைவி தவிர்க்கிறது நல்லது. சண்டை சச்சரவை அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடாது. மன அமைதி வேண்டும். மன அமைதியோடு இருக்கணும். சின்ன சின்ன சண்டைகளை தவிர்க்கவும், தவிர்த்தால் நல்லது. குடும்பத்தில் ஒற்றுமை வேண்டும். அடுத்ததாக குடும்பத்தில் ஒத்துமை இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஒத்துமை இருக்கணும். அதே போல பண வரவு சீராக இருக்கும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். செலவுக்கு கவனம் தேவை. செலவு பண்ண போறீங்களா, கவனத்துடன் செலவு செய்ய வேண்டும். புதிய வாய்ப்பு தேடி வரலாம். வேலை வாய்ப்பு, புதிய வாய்ப்பு தேடி வரலாம். அதே போல வந்து ஒரு ஒரு பேங்க் எக்ஸாம் எழுதியிருக்கேன், ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதியிருக்கேன், நான் சில விஷயங்களை எதிர்பார்க்கறேன்னு இந்த வாரத்தை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். எதிர்பார்த்து கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். ஏற்கனவே நிறைய மன உளைச்சல் எல்லாம் இருந்திருக்கீங்க. ஆனால் இதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே நல்ல நேரமாக கண்டிப்பாக வரும். வரக்கூடிய அமோகமான சில விஷயங்கள் உண்டு. சிவன் கோவிலில் போய் விளக்கேற்றுங்க. சிவன் கோவிலில் போய் சிவாலயத்தில் சென்று உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது கண்டிப்பாக உங்கள் ஊரில் கண்டிப்பாக சிவன் கோவில் இல்லாமல் இருக்காது. அந்த சிவாலயத்துக்கு போனீங்கன்னா நவகிரகத்துக்கு ஒரு தீபம், சிவனுக்கு ஒரு தீபம், அம்பாளுக்கு ஒரு தீபம், மூணு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்ச அஞ்சு தீபம் கூட போடுங்க. பைரவருக்கும் நந்திக்கும் சேர்த்தே கூட போடுங்க. நீங்கள் அப்படி போட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசிக்கு நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க. எந்த விதமான குறை இல்லாமல் இருப்பீங்க. அதுதான் இது மிக முக்கியமானது. இன்னொரு விஷயமும் நான் சொல்கிறேன். அடுத்ததாக திருமண விஷயம் அப்படின்னு எடுத்தோம்னு வச்சுக்கோங்க. சில பேருக்கு கிட்ட வரும் தடங்களாகும், கிட்ட வரும் தடங்களாகும். சர்ப்பதோஷத்தினால நின்று போகும். ஜாதகம் இல்லை வேண்டாம் அப்புறம் பார்த்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தாரதோஷம் மங்கல்ய தோஷத்தினால் திருமணம் தடையாகி நின்று இருக்கும். சில பேருக்கு திருமணமாகி தாரதோஷம் மாங்கல்ய தோஷத்தினால் விவாகரத்து ஏற்பட்டு இரண்டாவது திருமணத்துக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். ஸோ இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இருக்கக்கூடிய சில சூழ்நிலைகள்லாம் இருக்கு. ஆனால் அந்த திருமணம் மறுமணம் அப்படிங்கிறது இந்த வாரம் பேசலாம், பேசியெல்லாம் ஒரு சில விஷயங்கள் வச்சுக்கலாம். ஆவணி மாசத்துல உங்களுக்கு அதற்கான விஷயத்த சொல்கிறேன். ஆனால் அது வரையில கொஞ்சம் வரவு செலவுல கவனமாக இருக்கு, பண விஷயத்துல கவனமாக இருக்கு, கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல முக்கியமாக கவனமாக இருக்கும். மாணவ மாணவிகள் படிப்புல நல்ல கவனம் செலுத்துங்க. கூடியமான வரைக்கும் படிப்பு தான் நமக்கு மிக முக்கியமானது. என்ன ஆசிரியர் சொல்லிக் கொடுக்குறாங்களோ அதை உள்வாங்கி படிக்க வேண்டும். கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலும் படிப்புல ஒரு மார்க் ரெண்டு மார்க்ல கண்டிப்பாக சில விஷயங்கள் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கவனமாக இருங்க. சொத்து சம்பந்தமான சில விஷயங்கள் கைகூடி வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. சொத்து, ஸ்திர சொத்து, பூர்வீக சொத்து, அந்த மாதிரி சில விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இது மிக முக்கியமான ஒரு வாரம். சில பேருக்கு இந்த விதவை சாபம், சுமங்கலி சாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வாரத்தில். அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா ஒரு சுமங்கலியோ அல்லது ஒரு விதவையோ ஒரு ஒரு கோபத்தில் ஒரு ஒரு மாதிரி பேசிடுவாங்க. ஸோ மேஷராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஏதாவது ஒன்று பேச போக அவங்க ஏதாவது ஒன்று சொல்ல போக பிரச்சனைகள் ஆகிடும். ஸோ அந்த பிரச்சனைகளை தவிர்க்க கேட்டுக்கிறேன். அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்பதாம் எண் ரொம்ப அதிர்ஷ்டமானது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்ததாக பதினெட்டாம் எண் அதிர்ஷ்டமானது, இருபத்தி ஏழு மிகவும் அதிர்ஷ்டமானது. சிவாலயம் சென்று தீபம் ஏற்றுங்கள். உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்தடுத்து நிறைய நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். இந்த வாரத்தில் இவங்க கிட்ட பேசும்போது மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. சுமங்கலி ரெண்டுமே முக்கியம். ஒரு வார்த்தையை விட்டுட்டாங்கன்னா பிரச்சனையாயிடும். அதனால் இந்த வாரத்தில் கொஞ்சம் மேஷராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும் கேட்கும் அப்படிங்கிறது. இப்போ நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல போகிறது எல்லாமே பொது பலன்கள் தான். பொது பொதுவாகவே பொது பலன்கள் தான். நேயர்கள் நிறையா பேர் வந்து நிறையா ஃபோன் பண்ணி, சுவாமி நீங்கள் சொல்லக்கூடிய பொது பலன்களே எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைவாக இருக்குது, என்னமோ என் வாழ்க்கையில் நடந்ததாகவே நான் அதெல்லாம் நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் கால் பண்ணியிருக்கீங்க, நிறையா பாசிட்டிவ் கமெண்ட்ஸ், நிறையா விஷயங்கள் பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாமே நேயர்கள், அதாவது மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு சொல்கிற மாதிரி மக்கள் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். நாங்கள் வந்து வழிகாட்டுதல் தான் எங்களுடைய வேல். ஸோ இந்த வாரத்தில் இப்படி இருங்க, இந்த வாரத்தில் இப்படி பண்ணுங்க, இது செய்கை இப்படி இப்படி பண்ணுங்க, நல்லா இருக்கும். இது வந்து பொது பலன்கள். நம்ம சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகம்னு ஒன்று இருக்குது. நம்ம சுய ஜாதகத்தை நம்ம பார்த்து நம்மளுடைய ஜென்ம ஜாதகத்தில் நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குமா, நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. இந்த நம்பரை தொடர்பு கொண்டு ஒரு சிறிய கட்டணத்தோடு உங்களுடைய முழு ஜாதகத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ கால் மூலமாகவோ, ஜூம் மீட்டிங் மூலமாகவோ, அல்லது நார்மல் கால் மூலமாகவோ, அல்லது குரல் பதிவாகவோ நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய பரிகாரங்கள் எல்லாமே ராசி கற்கள், ஜோதிடம் சம்பந்தப்பட்டது, வாஸ்து சம்பந்தப்பட்டது, எண்கணிதம் சம்பந்தப்பட்டது, பிரசன்னம் சம்பந்தப்பட்டது, ரா ஆருடம் சம்பந்தப்பட்டது, இது எல்லாமே ஒரு ஜோதிடர்கிட்ட தெரிஞ்சுக்கலாம். கைரேகை வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்கள் கை நம்ம கையில் ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிட்டாலே போதும், கைரேகை வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ உங்கள் கையை நீங்கள் ஒரு ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து நல்லா தெளிவாக எடுத்து போட்டீங்க அப்படின்னு சொன்னால் பார்க்க சொல்ல முடியும் எப்படி இருக்குது. ஆண்களாக இருந்தால் வலது கை, பெண்களாக இருந்தால் இடது கையில் நம்ம உங்களுடைய க கிரக பலன்களை எப்படி இருக்குன்னு ஜூம் பண்ணி பார்க்குறதுக்கும் சௌகரியமாக இருக்கும். ஸோ சொல்லலாம். ஸோ இத்தனை அமைப்பு கொண்ட நம்ம நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்குமே எல்லாருக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும். பன்னிரெண்டு ராசி பலன்களில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா பரிகாரங்கள்லாம் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதோ டவுட்ஸ் இருந்ததுன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
எப்போதுமே twenty four into seven நீங்கள் எப்போதுமே அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு எங்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கலாம். மருத்துவ ஜோதிடர் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியா. ஸோ என்னுடைய இதில் ஒரு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும். ஸோ அனைவரும் எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும். அந்த வரக்கூடிய அடுத்தடுத்த மாதங்கள்லாம் சிறப்பான ஒரு இப்போ ஆஷாட நவராத்திரி நடந்துட்டு இருக்கு. அடுத்தடுத்து எல்லாருக்கும் இறைவனுடைய பரிபூர்ண ஆசியோடு இஷ்ட தேவதா, குலதேவதா, நட்சத்திர தேவதா, பிரார்த்தனா தேவதா, பாரம்பரிய தேவதா, குல தேவதா, மாதா பிதா, குரு ஆசீர்வாதத்தோடு நிறைவு செய்கிறேன். வணக்கம்.